ஹலோ கைஸ், இப்போ வீடு அது பேர் என்ன, ஜங்கிள் கூட போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது பயங்கரமான இது இடம். உள்ள போட சடிச்சிரமே இல்லை. இது எங் மரம், இதுவும் மரம்னா இந்த முள்ள இருக்கிற செடி, இது சப்பாட மரம், இது பாத்ரூம், இது எம்பும் ஜாக்கிரதையான இடம், முள்ளு செடி. பயணம் உங்களுக்கு பிடிக்கும் நாங்கள் நம்புகிறோம். செவரு சிங்கம் புலி இருக்கும், வரிக்குதிரை மலைப்பாம்பெல்லாம் இருக்கும், ஜாக்கிரதை. இது தண்ணிதான் சாக்கடை, என்னால் வர முடியல. இது சிங்கம், இது சிங்கம் புலி, இந்த சிங்கம், இது 3 சிங்கம் இருக்கு. வாங்க. இது என்னது? உடஞ்ச போன கற்கள், அணுவு கால் அடி தடங்கள், மரத்தை வெட்டிருக்காங்க. அப்புறம் வேட்டுக்காரங்கள் இருக்காங்க. இதுதான் மரங்கள், செடி கொடி மடி எல்லாம் இருக்கு. ஆனா இது இது ரொம்ப மர்மமான விஷயம். எப்படிதான் காட்டுக்குள்ளே சிங்கம் புலி இருக்கிற இடத்துல கோவில் கட்டியிருக்காங்க. செடி கொடிலாம் இருக்கு. இது துளசி செடி. அதுக்கப்புறம் இந்த புல்லு ஓட்டு, அதுக்குள்ள ஒரு பாம்பு, இங்க ஒரு ஓட்டை இருக்கு, அதுக்குள்ள பாம்பு பூச்சிலாம் இருக்கு. இது மிகப்பெரிய மலைப்பாம்பு, இது மிகப்பெரிய மலைப்பாம்பு. இது ஒரு மரங்கள், செடி கொடி எல்லாம். இதுக்குள்ள ஒரு மிருகம் போகிற மாதிரி ஒரு வழி இருக்கு. பாறை கொடி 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 மரம்லாம் இருக்கு. இன்னையோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இது மர்மமான விஷயம். Thank you, you welcome.